Hello guys, welcome back to my channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. லாஸ்ட் பார்ட்டில் ஹயா அந்த சைக்கோ பைக்கிட்டேருந்து எப்படியாவது தப்பிச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபயர் அலாரமும் ஆன் பண்ணி விட்டுருப்பா. ஸோ அதே மாதிரியே காப்பாற்றுறதுக்கு ஒரு ஆள் வந்துருமா. அதுக்கப்புறமா தான் தெரியுது அந்த அந்த சைக்கோ பையன்னு சொல்லிட்டு. அவன் நேராக அவளை இழுத்துட்டு போயிட்டு ரூமில் தள்ளி விட்டுட்டு, உனக்கு எவ்வளோ திமிரு இருந்தால் நீ என்னையே முட்டாளாக்கிட்டு இங்கேருந்து தப்பிக்கலான்னு பார்த்துட்டு இருந்திருப்ப, உனக்கு அப்படி நான் என்ன குறை வச்சுட்டேன்னு நீ என்னை விட்டு போகணுன்னு நினைக்கிற, உன்னை நான் உயிருக்கு உயிராக காதலிக்கிறேன், அது ஏன் உனக்கு புரியவே மாட்டுது அப்படின்னு கேட்டால், நீ பண்ணுறதுக்கு பேர் காதலா, என்ன இந்த வீட்டில் அடைச்சி வச்சுட்டு கொடுமைப்படுத்திட்டு இருக்க, அது மட்டும் இல்லாமல் நான் உன்னை என்றைக்குமே காதலிக்க மாட்டேன், நான் எப்போதுமே என்னோட ராகத்தை மட்டும் தான் காதலிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னா டக்குன்னு அவனும் அவளோட கையை பிடிச்சி முறிச்சிக்கிட்டு, அவன் மேலே இருக்கிற காதல்னால தான் நீ இங்கேருந்து தப்பிக்கலான்னு பார்த்துட்டு இருக்கியா, அவனும் உன்னை காப்பாற்ற வரமாட்டான், நீ இங்கேருந்து தப்பிக்க முடியாது, இங்கேயே கிடந்து சாகடி அப்படின்னு சொல்லிட்டு அவளை ரூமில் வச்சு லாக் பண்ணிட்டு அவன் இங்கேருந்து போயிடுறான். அதுக்கப்புறம் இவ ரொம்பவே அழுதுட்டு இருக்கா. அந்த பக்கம் ராகத்தோ ஹயா எங்கே போனா ஏது போனான்னு தெரியாமல் அவன் ஒரு பக்கம் கவலைப்பட்டுட்டு உட்காந்துருக்கான். இந்த பக்கம் ஆஹில் வீட்டில் அந்த பார்ட்டியுமே நடக்குது சொன்னாப்ல. ஆஹிலுமே அழகாக ரெடி ஆகிட்டு வந்துட்டான். பார்த்தா அந்த பொண்ணையுமே கூட்டிகிட்டு வந்து அந்த நீலாம்பரி உட்கார வச்சுட்டு, இவ தான் இந்த வீட்டோட மருமக ஆஹில் ரசா இப்ராஹிமோட புது மனைவி, அது மட்டும் இல்லாமல் இந்த போபாலோட மாபேகம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அறிமுகப்படுத்தி வச்சுட்டு இருக்கா. வந்தவங்களாம் பார்ட்டி போரிங்காக போயிட்டு இருக்கு, ஒரு ஆட்டம் பாட்டம் எதுவுமே இல்லையே, டான்ஸ் ஆடுறது கூட எந்த பொண்ணுமே வரலையே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு முழிச்சிட்டு இருக்காங்க. அப்போ இந்த அங்கிளும் ஆண்டியும் வந்துட்டு டான்ஸ் ஆடுறேங்கிற பேரில் காமெடியாக டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு அந்த புது பொண்ணும் சிரிக்கிறா. உடனே அதை பார்த்துட்டு நீலாம்பரியும், உங்ககிட்ட எத்தனை தடவை சொல்கிறது, நீ தான் இந்த போபாலோட மாபேகம்னு சொல்லிட்டு, அப்படி இருக்கும் போது இதெல்லாம் பார்த்துட்டு இப்படி சிரிச்சுக்கிட்டு இருக்கியே பைத்தியம் மாதிரி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அதட்டிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் பார்த்தா அங்கே வந்து டான்ஸ் ஆடுறதுக்காக ஒரு பொண்ணு தூக்கிட்டு வந்துட்டு இருக்கானுங்க, அதுவும் பல்லாக்கில். ஸோ இதை பார்த்த உடனே அங்கே இருக்கிறவங்கெல்லாம் எக்ஸைட்மெண்ட் ஆகிட்டாங்க. அப்போ டான்ஸ் ஆடுறதுக்கு பொண்ணையும் நீங்கள் வர சொல்லியிருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த பல்லாக்குலேருந்து ஒரு பொண்ணும் இறங்கி வரா. அவளோட கண்ணை பார்த்த உடனே நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் அது சனம் தான் சொல்லிட்டு. ஆனால் ஆஹிலுக்கு இன்னும் அந்த பொண்ணு யார் என்னன்னு தெரியல, ஏதோ டான்ஸ் ஆடுறதுக்கு ஒரு பொண்ணு வந்திருக்கா அப்படிங்கிற மாதிரியே பார்த்துட்டு இருக்கான். அப்புறம் பார்த்தா அவளோட கையில் இருக்கிற மெஹந்தியை பார்த்துட்டு இந்த அங்குள் ஆண்டியும் வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க இது சனம்னு சொல்லிட்டு. உடனே போயிட்டு நீலாம்பரிக்கிட்டே இந்த விஷயத்த சொல்கிறாங்க. அங்கே வந்திருக்காளே அந்த ஆட்டக்காரி, அது வேற யாரும் இல்லை, அது அந்த சனம் தான் அப்படின்னு சொன்னால், சனமா, சனம் எதுக்காக ஆட்டக்காரி வேஷத்தில் வரணும், சரி பரவாயில்ல இதுவும் நல்லதுக்கு தான், அவள் தான் ஆட்டக்காரிங்கிற உண்மை ஆகிலுக்கு தெரியாது இல்லையா, அந்த உண்மையை தெரிய வச்சு அவளை இந்த வீட்டை விட்டே துரத்துறனா இல்லையான்னு பாரு, அதுவும் ஆகிலே துரத்துவான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கா. அதுக்கப்புறம் நம்ம சனமுமே வந்து ஒரு ஆட்டக்காரி மாதிரியே டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கா. அவ ஆடுற ஆட்டத்தை பார்த்துட்டு அங்கே இருக்கிறவங்கெல்லாம் பணத்தெல்லாம் தூக்கி போட்டுட்டு இருக்காங்க. ஒரு ஆட்டக்காரி மாதிரி அவளை ட்ரீட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவளுக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் இதெல்லாம் இவ எதுக்காக பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா நம்ம ஆகில் தான் சொல்லியிருப்பான், வர்றவங்க எல்லாரையும் நீ தான் கவனிச்சுக்கணும், அவங்க முகம் சுளிக்கிற மாதிரி எதுவும் நடக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பான். இப்போ இவங்க எல்லாரும் ஒரு ஆட்டம் பாட்டம் எதுவுமே இல்லை, பாட்டி ரொம்ப போர் அடிக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பேசிகிட்டு இருந்தாங்க இல்லையா, அதை காதில் வாங்கிட்டு தான் இவளே வந்து டான்ஸ் ஆடுற பொண்ணாக வந்து அங்கே டான்ஸ் ஆடிக்கிட்டே இருக்கா. அப்படியே ஆஹில் கிட்ட வந்து டான்ஸ் ஆட வரும்போது டக்குன்னு அவன் முகத்தில் இருக்க அந்த மாஸ்க் வந்து கலண்டு விழுந்துருது. அதுக்கப்புறமா தான் தெரியுது இங்கே டான்ஸ் ஆடுற பொண்ணாக வந்திருக்கிறது இந்த சனம்னு சொல்லிட்டு. இவனுக்கு பயங்கரமான ஷாக்கிங்காக இருக்குது. சனம் நீயா அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருந்தா அவளோ தன்னோட முகத்தை திரும்பவும் மறைச்சிக்கிட்டு அங்கே போயிட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கா. அப்போ அவனுங்க வந்து கிளாஸ் எல்லாம் உடச்சி கீழே போட்டுட்டு இருக்கானுங்க. அந்த கிளாஸ் மேலே ஏறி நின்று டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கா. அவளோட கால்லேருந்து ரத்தம்லாம் ஊற்றிட்டு இருக்கு. இதை பார்க்குற நம்ம ஆகிலுக்கோ ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சனம் எதுக்காக இப்படிலாம் பண்ணுறா அப்படிங்கிற மாதிரி முழிச்சிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் டான்ஸ் எல்லாம் ஆடி முடிச்சதுக்கப்புறம் அந்த நீலாம்பரியும் வந்துட்டு ஏன் சார்பா நானும் உனக்கு பணம் தரேன், நீ ரொம்ப நல்லா ஆடணுமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவளும் வந்து அவளுக்கு பணத்தை கொடுத்தது மட்டும் இல்லாமல் உன்னோட அழகான முகத்தை எல்லாருக்கும் காமிச்சா என்ன அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வேணும்னே அவன் முகத்தில் போட்டிருக்க அந்த மாஸ்க்கை வந்து விளக்கி காட்டுறா. ஸோ அங்கே இருக்கிறவங்கெல்லாம் பார்த்துட்டு பயங்கரமாக ஷாக் ஆகிடுறாங்க. இது வந்து ஆகிலோட முதல் மனைவியாச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு உடனே இவளும் தெரியாத மாதிரி அட சனம் நீயா, நீ இங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, அதுவும் ஒரு ஆட்டக்காரி வேஷத்தில் வந்திருக்க, நீ எதுக்காக இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க, வந்தவங்க முன்னாடி ஆகிலோட மானத்தை வாங்குறதுக்காக தான் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கியா அப்படின்னு கேட்டால் அவளோ நான் ஆகில அவமானப்படுத்துறதுக்காக இங்கே வரல, நான் ஆகிலோட மான மரியாதையை காப்பாற்றுறதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு வேஷத்தை போட்டு வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. அப்படியே பேசிகிட்டு இருக்கும்போது அவளோட காலில் வந்து கிளாஸ் குத்தி இருக்கு இல்லையா, அதனால வந்து ரத்தம் நிறைய லீக் ஆயிருக்கும் போல். அப்படியே மயங்கி விழ போறா. டக்குன்னு இவன் ஓடி போயிட்டு சனம் அப்படின்னு சொல்லிட்டு அவளை போய் பிடிச்சிட்றான். அதுக்கப்புறம் அவளை அப்படியே தூக்கிட்டு போயிடுறான் அவனோட ரூமுக்கு. தூக்கிட்டு வந்துட்டு அவளோட காலில் வந்து கிளாஸ்லாம் குத்தி இருக்கு. ஸோ அதை பார்க்கும்போதே அவனுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அதை அப்படியே எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணால் டக்குன்னு அவளும் முழிச்சிடுறா. அகில் நீங்கள் எதுக்காக என்னோட காலை தொடுறீங்கன்னு கேட்டால் உன்னோட காலில் பாரு எவ்வளோ அடிபட்டிருக்கு, கிளாஸில் போயிட்டு யாராவது டான்ஸ் ஆடுவாங்களா, அப்புறம் எதுக்காக நீ இப்படி பண்ண அப்படின்னு கேட்டால் நீங்கள் தானே சொன்னீங்க இந்த பார்ட்டியில் எந்த ஒரு கெட்டதும் நடந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு, அது மட்டும் இல்லாமல் வந்தவங்க எக்காரணத்தை கொண்டு முகம் சுளிக்கிற மாதிரி எந்த ஒரு காரியமும் நடக்கக்கூடாதுன்னு சொன்னீங்கல்ல, அவங்க எல்லாரும் வந்துட்டு ஆட்டம் பாட்டம் எதுவுமே இல்லை, டான்ஸ் ஆடுறதுக்கு ஒரு பொண்ணு கூட வரல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வருத்தப்பட்டுட்டு இருந்தாங்க. அதனால தான் நானே வந்து டான்ஸ் ஆட போனேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. அதுக்கே நீ டான்ஸ் ஆடணும், டான்ஸரை புக் பண்ணால் அவங்க வர போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னால், ஆமாம் நான் டான்ஸரை புக் பண்ண தான் போனேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஒரு ஃப்ளாஷ்பேக் வந்து நமக்கு காட்டுறாங்க. அதில் வந்து இவ டான்ஸரை புக் பண்ணுறதுக்காக நேர்லேயே போய் பார்க்குறதுக்காக போயிருக்கா. ஆனால் அந்த பொண்ணு நான் பிஸியாக இருக்கேன், எனக்கு வேறு ஷெடியூல் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கும் போல். ஸோ அதனால் வர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. இப்போ இந்த நீலாம்பரி என்ன பண்ணியிருக்கான்னா அவளுக்கு கால் பண்ணி என்னாச்சு அந்த ஆட்டக்காரி வரமாட்டேன்னு சொல்லிட்டாளா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீயே ஆட்டக்காரி மாதிரி வேஷத்தை போட்டுட்டு வந்துட்டு அங்கே டான்ஸ் ஆடுற, ஏன்னா நீ இந்த வீட்டோட வேலைக்காரி, நான் என்ன சொல்கிறேனோ அதை தான் நீ செஞ்சாகணும் அப்படிங்கிற மாதிரி அவள் தான் சொல்லியிருப்பா. அதனால தான் நம்ம சனமே வந்துட்டு டான்ஸ் ஆடிருக்கா. என்னாச்சு பதில் சொல்லுன்னு கேட்டால் ஒன்றும் இல்லை விடுங்க, நான் இப்போ பண்ணது எல்லாமே உங்களோட மான மரியாதையை காப்பாற்றுறதுக்காக தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கா. நீ என்னோட மான மரியாதையை காப்பாற்றுறதுக்காகவா இப்படிலாம் பண்ண அப்படின்னு கேட்டுட்டு இருக்கான். அப்போ கரெக்டாக அந்த நீலாம்பரியும் கையை தட்டிக்கிட்டே ரூமுக்குள்ளே வந்துட்டு இருக்கா அந்த புது பொண்ணையும் அழைச்சிக்கிட்டு. வரே வா, என்ன ஒரு ட்ராமா, என்னதான் நடக்குதுங்க அகில், நீ உன்னோட மனைவியை விட்டுட்டு இந்த பொண்ணு இந்த வேலைக்கார பொண்ணை தூக்கிட்டு வந்து உன்னோட ரூமில் படுக்க வச்சிருக்க, அவள் திரும்பவும் நீலக்கண்ணீர் வடித்து ஏதோ ஒன்று சொல்லி உன்னை ஏமாற்ற பார்க்குறா, நீ திரும்பவும் நம்புவியா அப்படின்னு கேட்டால், அம்மா அவளுக்கு அடிபட்டிருக்குமா, அதனால தான் இங்கே தூக்கிட்டு வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பேசிகிட்டு இருந்தா. இவ்வளோ டக்குன்னு இங்கே பாருப்பா, உன்னோட மனைவி இதோ இந்த இருக்கா பாரு, இவ தான் உன்னோட மனைவி, இவளை நீ அங்கே தனியாக விட்டுட்டு இவளை நீ உன்னோட ரூமில் இப்படி தூக்கிட்டு வந்து இப்படி படுக்க போட்டிருக்கியா, அவளுக்கு இதெல்லாம் பார்க்கும்போது எவ்வளோ கஷ்டமாக இருக்கும், நீ எதுக்காகப்பா அப்படிலாம் பண்ணிக்கிட்டே இருக்க, இப்போ உன்னோட மனைவினா அது இவ மட்டும்தான், அதை விட்டுட்டு நீ வேலைக்கார பொண்ணு மேலே போயிட்டு அக்கறைப்பட்டுட்டு இருக்க, அவள் உன்னை மயக்க பார்க்குறா அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னா. இங்கே பாருங்க ஆகில், நான் உங்கள் மான மரியாதையை காப்பாற்றுறதுக்காக தான் அப்படிலாம் பண்ணனே தவிர உங்ககிட்ட நெருங்குறதுக்காக நான் முயற்சி பண்ணலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவளும் அந்த ரூமை விட்டு எழுந்திரிச்சு போக போனா, இவனும் வந்து சனம் உன் காலில் அடிபட்டிருக்கு நானும் வரேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னா, டக்குன்னு அந்த அம்மாக்காரியோ பிடிச்சிக்கிட்டு விட மாட்டேங்கிறா. அவள் போகட்டும் விடு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, இங்கே பாருப்பா, இனிமேல் இவ தான் உன்னோட மனைவி, அதனால இவளை பற்றி தான் நீ யோசிக்கணுமே தவிர வேலைக்காரியை பற்றி நீ யோசிக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. இந்த பக்கம் இந்த சைக்கோ பயலோ ஹயா சொன்னாலே நான் ராகத்தை தான் காதலிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதனால அவனை ஒரு வழி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இவன் வந்து ஃபோனில் புதுசாக ஒரு சிம்மை வாங்கி போட்டு போலீஸ்க்கு கால் பண்ணுறான். கால் பண்ணி இங்கே பாருங்கள் சார், நீங்கள் நினைக்கிற மாதிரி ராகத் அன்சாரியோட மனைவி ஓடியெல்லாம் போகலை எங்கேயும், அவங்கள அவரோட புருஷன் தான் கொன்னாரு, கொலை பண்ணிட்டு ஓடின மாதிரி ஒரு ட்ராமா பண்ணிகிட்டு இருக்காரு, நீங்கள் வேணால் அவரோட கார் டிக்கியில் செக் பண்ணி பாருங்கள், மற்ற ப்ரூஃப் ஆதாரம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறான். அதுக்கப்புறம் அவன் பேசின அந்த சிம்மையுமே கழட்டி தூக்கி போட்டு போயிட்டே இருக்கான். அப்புறம் வந்து போலீஸும் செக் பண்ணி பார்த்துருப்பாங்க போல் ராகத்தோட காரில். பார்த்தா ராகத்தோட காரில் வந்து நம்ம ஹயாவோட ஷால் கிடக்கு. அது மட்டும் இல்லாமல் முடியுமே இருக்குது, அவளோட முடியுமே. அதை பார்த்துட்டு இப்போ கன்ஃபார்மே பண்ணிடுறாங்க, இவன் தான் பொண்டாட்டியை கொண்டுட்டு ஓடி போனதாக ட்ராமா பண்ணிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போயிட்டு இருக்காங்க. இதெல்லாம் தூரத்துலேருந்து யாரோ ஒரு ஆள் வீடியோ எடுக்கிற மாதிரி தெரியுது. இப்போ மார்னிங் ஆகிடுச்சு. காலங்காத்தாலே நம்ம ஆகிலும் வந்துட்டு நம்ம சனம் சொன்னதை பற்றியே தான் யோசிச்சிட்டே இருக்கான். சனம் சொல்லியிருப்பா, இந்த மாதிரி உங்களோட மான மரியாதை காப்பாற்றுறதுக்காக தான் நான் இப்படிலாம் வந்து டான்ஸ் ஆடினேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அது எல்லாத்தையும் யோசிச்சு பார்த்துட்டு இருக்கான். அப்போ சனம் நமக்காக தான் இதெல்லாம் பண்ணாலா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்போ கரெக்டாக நீலாம்பரியும் அங்கே வந்துடுறா அவனை பிரெயின் வாஷ் பண்ணுறதுக்காக. என்னப்பா சனம் சொன்னதை பற்றியே தான் யோசிச்சுட்டு இருக்கியா, அவன் சொல்கிற அந்த பொய்யான பேச்செல்லாம் நீ திரும்பவும் நம்பத்தான் போறியா, நம்பி ஏமாறத்தான் போறியா அப்படிங்கிற மாதிரி கேட்டா. ஆனால் சனம் எதுக்காகம்மா என்னை ஏமாற்ற போறா, அவள் சொல்கிறதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு உண்மை இருக்குன்னு தான் நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னா. அதெல்லாம் ஒரு உண்மையும் கிடையாது, எனக்கு ஒரு விஷயம் தான் புரியல, அவள் தான் உன்னை வேணான்னு தூக்கி எறிஞ்சிட்டு கல்யாணத்தன்னைக்கு உன்னை விட்டுட்டு ஓடி போனா, இப்போ திரும்பவும் அவளாவே வந்திருக்கா, எதுக்காக அவள் திரும்ப வரணும்? இப்போதான் எனக்கு ஒரு விஷயம் புரியுது, அவள் சொத்துக்காக தான் திரும்ப வந்திருப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. என்னம்மா சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டா, ஆமாப்பா உனக்கு புரியலையா, உனக்கும் அவளுக்கும் கல்யாணமாகி 3 மாதம் ஆச்சு, 3 மாதத்துக்கு அப்புறம் இந்த மொத்த சொத்தும் உன் பேர்லையும் அவ பேர்லையும் தான் டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்கு, ஸோ அந்த சொத்துக்காக தான் அவள் திரும்ப வந்திருக்கா அப்படிங்கிற மாதிரி சொன்னா. அம்மா நீங்கள் நினைக்கிற மாதிரி சனம் சொத்து காசு பணம் இதுக்கெல்லாம் ஆசையே படமாட்டாமா, அவளுக்குன்னு தனியாக சுயமரியாதை இருக்குது, அவள் என்றைக்குமே அடுத்தவங்க சொத்து மேலாம் ஆசைப்பட்டதே இல்லைம்மா அப்படிங்கிற மாதிரி சொன்னா. அதை நான் உனக்கு இன்றைக்கே நிரூபிக்கிறேன் பாரு, நீ இப்போவே கால் பண்ணி லாயரை வர சொல்லு, அவர்கிட்ட உன்னோட மொத்த சொத்துமே வந்து உனக்கு தான் சொந்தம் அப்படின்னு அவள் எழுதி கொடுக்குற மாதிரி ஒரு பேப்பர் ரெடி பண்ண சொல்லு, அதில் மட்டும் அவள் கையெழுத்து போட்டுட்டானா அப்போ நான் ஒத்துக்கிறேன், அவளுக்கு இந்த காசு பணம் சொத்துலலாம் எந்த ஒரு இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை, அவளுக்கு நீ தான் முக்கியங்கிறத நான் ஒத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் கண்டிப்பாக என்னோட சனம் அதில் கையெழுத்து போடுவா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். அப்படியா நீ நினைக்கிற மாதிரி நடந்தா எனக்கும் சந்தோஷம் தப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவளும் வந்து என்னமோ வில்லத்தனமான ஒரு சிரிப்பு சிரிச்சிட்டு இருக்கா. என்னத்தை பிளான் பண்ண போறான்னு தெரியல. அப்படியே அங்கே கட் பண்ணா இந்த பக்கம் இந்த ஹயா கிட்ட வந்துட்டு ரோஸை கொடுத்து சமாதானப்படுத்த பார்த்துட்டு இருக்கான் இந்த சைக்கோ பையன்.
என்னை மன்னிச்சிரு ஹயா, நான் ஏதோ கோவத்தில் தான் உங்ககிட்ட அப்படி ரூடாக நடந்துக்கிட்டேன், மற்றபடி என் மனசில் எதுவும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே அப்படி சண்டை வரதெல்லாம் சகஜம் தானே, நீ என்னை காதலிக்கிறதானே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கொடுத்தா, ஆமாம் நான் காதலிக்கிறேன், ஆனால் உன்னை இல்லை உன்னோட அண்ணனை, அதாவது என்னோட ராகத் அலி அன்சாரியை தான் நான் காதலிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. உடனே இவனுக்கும் செம கோவம் வந்துடுது. அந்த ரோஸ் அப்படியே கோவத்தோட அமுக்கி பிடிச்சிட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரி வா டிவி பார்ப்போம் சேர்ந்து உட்காந்து அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவன் வந்து டிவி ஆன் பண்ணி விட்றான். அதில் பார்த்தா நம்ம ராகத்தை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போனாங்க இல்லையா, அந்த வீடியோ தான் ஓடிக்கிட்டு இருக்கு. அதை பார்த்துட்டு இவளுக்கு ஒன்றுமே புரியல, என்ன நடக்குது, எதுக்காக ராகத் போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டு போறாங்கன்னு கேட்டா, ஏன்னா அவன் ஒன்றும் கொலை பண்ணியிருக்கான், அப்படிதான் இந்த உலகம் நம்பிக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் நீ செத்து போயிட்ட, பொண்டாட்டியை கொண்ட புருஷனை சும்மா விடுவாங்களா, அதனால தான் அரெஸ்ட் பண்ணிட்டு போறாங்க. சரி அதெல்லாம் விடு, வா சாப்பிட போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கூப்பிட்டு அங்கேருந்து போயிடுறான். கொஞ்ச நேரம் கழிச்சு இவளும் போயிட்டே இருக்கா. எனக்கு தெரியும் பேபி நீ வருவேன்னு, சரி வா உட்காந்து சாப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கூப்பிட்டா அவளோ டக்குன்னு அங்கே இருக்கிற கத்தி எடுத்து கையில் வச்சுட்டு இருக்கா. அவன் அதை பார்த்துட்டு கொஞ்சம் கூட பயப்படாம என்ன ஹயா அப்படி சில்லித்தனமாக பண்ணிக்கிட்டு இருக்கா, இந்த கத்தியை காமிச்சு மிரட்டினா நான் பயந்துருவானா, என்ன குத்தணுமா, குத்து குத்து அப்படின்னு சொன்னா நான் உன்னை குத்த போகிறது கிடையாது, நீ தானே சொன்ன இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் நான் தான் செத்து போயிட்டேன்னு சொல்லிட்டு, அப்போ அதை நானே இப்போ உண்மையாக்கிடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவ கையை வந்து கட் பண்ணிக்க போறா. அவன் உடனே அதை பார்த்துட்டு பயந்து போயிடுறான். ஹயான் என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, கத்தியை கீழே போடுன்னு சொன்னா முடியாது, நீ இப்போ உடனே போலீஸ்க்கு கால் பண்ணு, அப்போ தான் நான் அந்த கத்தியை கீழே போடுவேன் அப்படின்னு சொன்னதும் அவனும் பயந்துக்கிட்டே கால் பண்ணுறதுக்கு போயிட்டே இருக்கான். இதுக்கப்புறம் நடக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம நெக்ஸ்ட் பார்ட்டை தான் பார்த்து தெரிஞ்சுக்கணும். அது வரைக்கும் பை ஃப்ரெண்ட்ஸ்.